இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாண்டட் பிளேஸ் தான். அதாவது எங்கள் பாட்டி வீட்டில் இருக்க ஒரு ஹாண்டட் பிளேஸ். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
போகிற ஸ்டெப்ஸு பாருங்கள். ஸ்டெப்ஸு எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே கொஞ்சம் இதாக தான் இருக்கும், வியர்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைட் நேரம் வந்தீங்கன்னா ரொம்ப, இப்போ கொஞ்சம் பகலாக இருக்கனால கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குது. ஸோ மத்தியான வேலை இது, அதனால் கொஞ்சம் இது இல்லாமல் இருக்குது. அந்த இது கொஞ்சம் நைட் நேரம்லாம் வந்தீங்கன்னா தீந்திங்க.
அப்பா என்ன இருட்டு! நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு.
இந்த ரூமை பார்த்துருக்கீங்களா? இது ஒரு ரூம். இந்த இது ஒரு ரூம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா சந்திரமுகியோட ரூம் மாதிரி இருக்கும்.